அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் கமலாவின் வணக்கங்கள். இது என்னோட 169வது book review video. இன்னைக்கு நான் ஆன்மீகம் பற்றி ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற இந்த புக்குங்க. இந்த புக்கில் நிறையா நம்ம வாழ்க்கைக்கு கற்றுக்கக்கூடிய நம்ம கதைகள் நிறைய இருக்கு. இந்த புக்கு மொத்தம் 18,000 ஸ்லோகம் இருக்கு. இந்த புக்கை எழுதினவர் பகவான் ஸ்ரீ வியாசரவர். இதுலேருந்து துருவ சரித்திரம் அப்படிங்கிற கதையை தாங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துருவன் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் வானத்தை அண்ணாத்து பார்ப்போம். துருவ நட்சத்திரம் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த துருவன் என்ற சிறுவன் துருவ நட்சத்திரமாக பிரகாசித்தது எப்படி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முன்ன ஒரு காலத்துல சுயம்புவனுக்கும் சதரூபாவுக்குமா ரெண்டு மகன்கள், பிரத்யும்னன், உத்தானபாதன் ரெண்டு மகன்கள் இருந்தார்கள். அந்த உத்தானபாதன் வளர்ந்து பெரியவனான பின்ன சுனிதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் மணந்து பண்ணிட்டார். அந்த சுனிதிக்கு துருவன் அப்படிங்கிற ஒரு மகன் பிறந்தார். அதுக்கப்புறம் அந்த உத்தானபாதன் சுருச்சி அப்படிங்கிற இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணி கொண்டார். அந்த பெண்ணுக்கும் உத்தானபாதனுக்குமா உத்தமன் அப்படிங்கிற ஒரு இன்னொரு மகன் பிறந்தார். அந்த உத்தானபாதன் ரெண்டாவது திருமணம் பண்ணின பின்ன அந்த கால திருமணத்துல லயித்து போன அந்த மனைவியும் குழந்தையுமே ரொம்ப நேசிச்சு பாசம் காட்டி அப்படிதான் இருந்தா. முதல் மனைவியும் மகனுக்கையும் அத்தனை பாசம் காட்டலை. இருந்தாலும் குழந்தைகள் ரெண்டு பேருமே விளையாடிட்டு இருந்தாங்க. குழந்தைகள் ரெண்டு பேரும் அந்த அரசவையில் வளர்ந்து விளையாடிட்டு அந்த சுருச்சியோட மகன் உத்தமன் அப்படி விளையாடிட்டு அங்க அவ அப்பா உட்காந்துருக்கும் போது அவ அப்பாவோட மடியில போய் ஏறி உட்கார்ந்தான். உடனே அவ அப்பா அந்த குழந்தையை எடுத்து மடியில வச்சுண்டு கொஞ்சி முத்தமிட்டு தழுவி எல்லாம் பண்ணினான். பண்ணின உடனே இந்த துருவனுக்கும் தன்னோட அப்பா மடியில உட்காந்துக்கணும்னு ஒரு ஆசை வந்த உடனே அப்பா மடியில உட்கார போன உடனே அவரோட இரண்டாவது மனைவி சுருச்சி அப்படியே அவனை பிடிச்சி தள்ளி விட்டு, நீ உங்க அப்பா மடியில உட்காந்துக்கணும்னாக்க நீ ஸ்ரீமன் நாராயணனை தபஸ் இருந்து அடுத்த ஜென்மத்துல என் வயிற்றுல எனக்கு மகனாக பிறந்தா மட்டும்தான் நீங்க அப்பா மடியில உட்காந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டான் அந்த சித்தி ஆகப்பட்டவன். இத அவ அப்பா பார்த்துட்டு இருந்து கூட மௌனமா இருந்துட்டான், எதுவுமே பேசல. அதனால இதை பார்த்த அந்த துருவனுக்கு அப்படியே தன்னுடைய தந்தையார் மேல மிகுந்த வெறுப்பு வந்தது. உடனே அந்த குழந்தை 5 வயசு குழந்தை அது அழுதண்டே தன் அம்மாவிட்ட வந்து ஓடி வந்துடுது. ஓடி வந்து இந்த மாதிரி என்னை மடியில உட்காரக்கூடாது, நீ நாராயணனை குறித்து தபத்திருந்து அடுத்த ஜென்மத்தில் என் வயிற்றுல பிறந்தாதான் உட்காரலான்னு சித்தி திட்டின அம்மா, அப்பாவும் ஒன்றும் சொல்லலேன்னு அம்மாட்ட சொல்லி அழுத உடனே அவ அம்மா தனக்கு தான் எந்த விதமான மதிப்பும் கொடுக்கலைனாலும் இந்த குழந்தைய கூட இப்படி அவமானப்படுத்திட்டாளேன்னு அந்த அவ அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தது. உடனே அந்த குழந்தை, ஆமாப்பா சித்தி சொன்னது வாஸ்தவம் தான், ஸ்ரீமன் நாராயணனை வேண்டிண்டாக்க எல்லா வித நன்மைகளும் தருவார் அப்படின்னு அவ அம்மாவும் சொன்ன உடனே, சரிம்மா நான் வந்து காட்டுக்கு போய் அந்த ஸ்ரீமன் நாராயணன் தபஸ் இருக்கேன், எல்லா வித நன்மையும் தருவாரா அப்படின்னு பார்த்துட்டு கேட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவ அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்றான். சரிப்பா நீ போய் தபஸ் பண்ணி வெற்றியோட திரும்பி வான்னு அவ அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு வச்சுட்றான். அந்த 5 வயசு குழந்தை நான் தபஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போறது. அந்த சமயத்துல எல்லாருமா பார்த்து எழுத்தா போல நாரதர் வர, இந்த 5 வயசு குழந்தை துருவன் தபஸ் பண்ண போறானே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய பார்த்து, நீ உன் பேர் என்னப்பா, எங்க போறேன்னு கேட்டேன். இல்லை, என்ன இந்த மாதிரி எங்க அப்பாவும் எங்க சித்தியை ரொம்ப அவமானப்படுத்திட்டா, அப்பா மடியில உட்காந்துக்க கூடாது, நீ திருவன் நாராயணன் கொடுத்து தபஸ் பண்ணணும்னு சொன்னா, அதுக்காக நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன் எங்க அப்பாட்ட. நான் அந்த அவமானம் என்னை மதிக்கணும் எல்லாருங்கிறதுக்காக நான் நாராயணனை கொட்டி தபஸ் பண்ணி நான் அந்த வரம் வாங்கி வர போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த நாரதர்கிட்ட. இதை கேட்ட உடனே நாரதருக்கு அப்படியே அதிசயமா இருந்தது. இந்த ஒரு சின்ன குழந்தை இப்படி பளிச்சுன்னு பேசுறதே அப்படின்னு சொல்லி, வேண்டாப்பா நீ வா, தபஸ் பண்ண வேண்டாம், நீ சின்ன குழந்தை, காட்டுக்குள்ள மிருகம் இல்லாமல் இருக்கும், உன்னை கடிச்சிடும், நான் உங்க அப்பாட்ட கொண்டு விடுறேன் அப்படின்னு சொன்னார் நாரதர். அதை கேட்டு அந்த பையன், முடியாது நாரதரே, எங்க அம்மாவுக்கு நான் தபஸ் பண்ணி நான் வரம் வாங்கின்னு வரேன்னு சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா, இதுலேருந்து நான் திரும்பி போக மாட்டேன், நான் தபஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு மாத்திரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த நாரதர் அந்த தபஸ் பண்ணுறதுக்கு யமுனா நதிக்கரி பக்கத்தில் மதுவனம் அப்படிங்கிற ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் போய் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா இந்த மந்திரத்தை அந்த ஸ்ரீமன் நாராயணன் நினைச்சிட்டு நீ பண்ணு, அவர் வந்து உனக்கு வேணுங்கிற வரம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிவிடுறார். சரின்னு அந்த துருவனும் காட்டுக்கு போயிடுறான். காட்டுக்கு போய் தபஸ் பண்ண போகிறான். இதுக்கிடையில இந்த உத்தானபாதன் தன்னுடைய குழந்தைய நம்ம வெளியில வச்சுக்காம இந்த ரெண்டாவது மனைவிக்கு பயந்துட்டு ஒன்றும் சொல்லாமல் இருந்துட்டுமே, அந்த குழந்தை காட்டுக்கு புறப்பட்டு போயிட்டானே, என்ன செய்வானோ ஏது செய்வானோன்னு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிற சமயத்தில் நாரதர் அங்கே போனார். அரசவைக்குள்ளே போன உடனே ஏன் இப்படி கவலைப்பட்டு இருக்கேன்னு கேட்ட உடனே, இந்த மாதிரி அந்த குழந்தைய நான் எடுத்து கொஞ்சலை, அவன் வந்து காட்டுக்கு போயிட்டான், மிருகங்கள்லாம் என்ன பண்ணுறதோ எது பண்ணுறதோ பயமாக இருக்குன்னு உடனே, இல்லை அவன் காட்டுக்கு போயிருக்கான், தபஸ் பண்ண தான் போயிருக்கான், அவன் நாராயணனோட அருள் பெற்று வருவான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த உத்தானபாதன் மகிழ்ச்சி நிறைய கண்ணீரை தொடச்சிட்டு உக்காந்துட்டார். அந்த துருவன் காட்டுக்கு போய் அந்த மதுவனத்தில் போய் அந்த யமுனா நதிக்கரையில தினமும் 3 வாட்டி ஸ்நானம் பண்ணி அந்த தர்பாசிரமத்தில் உக்காந்துட்டு தபஸ் பண்ணினார். முதல் மாதம் 3 நாளைக்கு ஒரு தடவை வெறும் பழங்களை, அதை நாகப்பழம் விளாம்பழம் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு தபஸ் பண்ணியிருந்தார். ரெண்டாவது மாதம் இலையும் சருகம் மட்டும் 6 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டுட்டு தபஸ் பண்ணியிருந்தார். மூணாவது மாதம் 9 நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை மட்டும் குடிச்சு தபஸ் பண்ணிட்டு இருந்தான் அந்த சிறு குழந்தை. நாலாவது மாதம் காற்றை மட்டுமே சுவாசிச்சு தபஸ் பண்ணியிருந்தான். இதெல்லாம் பார்த்த உடனே விண்ணுலகத்தில் தேவர்களெல்லாம் பார்த்து நடுநடுங்கி போய், இந்த குழந்தை இப்படி பண்ணுறது, நீங்கள் நேராக போய் பார்த்து அந்த குழந்தைக்கு வேணுங்கிற செய்யுங்கோ, எங்களால் இங்கே மூச்சு விட முடியல, அவள் எல்லா மூச்சையும் சுவாசிச்சுட்டு இருக்கான் மூச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த குழந்தை எழுந்து நின்றுட்டு ஒத்த காலில் அப்படியே தன்னுடைய மூச்சையே நினைச்சிண்டு பகவானை நினைச்சிட்டு தியானம் பண்ணிட்டு இருந்த உடனே அந்த ஸ்ரீமன் நாராயணன் கருடன் மேலே ஏறி துருவன் முன்னாடி வந்து கூப்பிட்டார். துருவா துருவா, கண் முழிச்சு பாரு, நீ ஜபம் பண்ணிட்டு இருக்கிற அதே விஷ்ணு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே அந்த அப்பா கூட அந்த குழந்தை கண் திறந்து பார்க்கல. அந்த விஷ்ணு சங்க சக்கரதாரியா கையில கதையும் பூவியும் இருக்கின்ற அதே உருவத்தை மனசை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருந்த அந்த குழந்தைய கண் திறந்து பார்க்கல. திருப்பியும் அந்த விஷ்ணு தன்னுடைய அந்த பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்கால அந்த இடது கன்னத்துல அப்படியே வருடி கொடுத்தார். வருடி கொடுத்த உடனே அந்த குழந்தைக்கு ஞானம் வந்துடுத்து. உடனே கண் திறந்து பார்த்து, ஆ விஷ்ணு வந்திருக்கார் அப்படின்னு மை மறந்து போய் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினான். அப்ப அந்த மகாவிஷ்ணு ரொம்ப சந்தோஷம் அடைந்தேப்பா, நீ சின்ன குழந்தை இவ்வளவு திட உறுதியோட பண்ணியிருக்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்ட உடனே எங்க அம்மாவோட ஆசைப்படி என்னை மதிக்காதவ எல்லாரும் என்னை மதிக்கணும், அதோட உன்னோட திருநாமத்தை நான் எப்ப பாரு விடாம சொல்லிட்டு இருக்கணும், இந்த வரம் மட்டும் எனக்கு கொடுத்தா போறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நீ கேட்ட வரமெல்லாம் கொடுக்குறேன்ப்பான்னு சொல்லி அந்த குழந்தையை தன் மடியில வச்சுட்டு முத்தமிட்டு வருடி, நீ நாட்டுக்கு போ, உன்னை எல்லாரும் உன்னை நல்லா மதிப்பா, நீ நாட்டில் ராஜாவா அரசாண்டு, அதுக்கப்புறம் நீ வந்து வானத்துல ஒரு நட்சத்திரமா எப்போதும் வாழ்நாள் பூரா பிரகாசிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சு போயிடுறார். உடனே அந்த துருவன் நாட்டுக்கு புறப்படுறான். சரி, விஷ்ணு சொன்னபடி செய்வோம் நம்பணும் அப்படின்னு சொல்லி நாட்டுக்கு புறப்பட்டா. இந்த செய்தி நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் நாட்டு மக்கள் எல்லாருமா சேர்ந்து அவனை வரவழைச்சு அவனுடைய சித்தியும் தன்னுடைய தவறை உணர்ந்து சித்தியும் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வந்து அந்த உத்தமன் எல்லாருமா வந்து இவனை வரவழைச்சு திருவிழா மாதிரி கொண்டாடி நாட்டுக்கு வரவழைச்சு அழைச்சின்னு போய் அவன் சித்தியும் அப்பாவும் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுடுறான். அதுக்கப்புறம் அவன் அந்த நாட்டை அவ அப்பா ஆள்றதுக்காக அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு அவர் வந்து வானப்பிரஸ்தம் போயிடுறார், காட்டுக்கு தபஸ் பண்ணுறதுக்கு போயிடுறார். அதுக்கப்புறம் அவன் திருமணம்லாம் பண்ணிட்டு குழந்தை குட்டிகளோட ஆண்டு 36,000 ஆண்டுகள் ஆண்டு அதுக்கப்புறமா தன்னுடைய முதிர்ந்த காலத்தில் விண்ணுலகுக்கு போகிற சமயத்தில் அவனை தேடி புஷ்ப விமானம் வானிலிருந்து வந்தது. அந்த புஷ்ப விமானத்தில் ஏறுறதுக்கு அவரால் முடியாத போது அந்த யம தர்மராஜனே, நான் இங்கே உங்களுக்கு ஏறத்துக்கு படிக்கட்டாக இருக்கேன், என் தலையில் வச்சு கால் வச்சுன்னு ஏறுங்கோன்னு சொல்லி அந்த யம தர்மன் தலையில் காலை வச்சு புஷ்ப விமானத்தில் ஏறி விண்ணுலகத்தை போய் அந்த எல்லா நட்சத்திரங்களோடும் சேர்ந்து நடுவில் துருவ நட்சத்திரம் பிரகாசமாக மின்னியது. அதில் அவ அம்மாவும் கூடவே சேர்ந்து போய் துருவ நட்சத்திரத்தில் பக்கத்திலேயே இருந்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த கதை நான் கத்துட்டது என்னன்னா, அந்த துருவன் பகவன் நாமாவை சொல்லி விடைவிடாம சொல்லி அவன் துருவ நட்சத்திரமாக பிரகாசமாக ஒலிப்பது போல் நாமும் பகவன் நாமாவை சதா இடைவிடாமல் சொன்னால் நமக்கும் அந்த மாதிரி பிரகாசமான வாழ்க்கை கிட்டும் என்பது தாங்க. நன்றி, வணக்கம்.